விருந்தோம்பல் திருக்குறள் அதிகாரம் விருந்தோம்பல்னு ஒரு அதிகாரம் இருக்குது. அதில் என்ன சொல்லியிருப்பார் தெரியுமா? அதாவது ஒரு குடும்பத்திலே தந்தை தாய், தாய்க்கு பிறந்த பிள்ளைகள் தனியாக வாழ்ந்து கொண்டு இருக்கும், மகளுக்கு பிறந்த குழந்தைகள் தனியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும், அப்பா அம்மாவும் தனியாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. என்னாச்சும் மகனை போய் பார்ப்போம், பேத்தியை போய் பார்ப்போம், மகளை பார்ப்போம், மகளோட பிள்ளைய பார்ப்போம்னு போவாங்க ஆசையாக. அப்போ பிள்ளைங்க கேட்குற கேள்வி, சாப்பிட்றியா? இந்த கேள்வியை தயவு செய்து பெற்றோர் பிள்ளைகள் கேட்காது. சாப்பிடுப்பா, சாப்பிடுமா, சமைச்சிருக்கேன், அது சமைச்சிருக்கேன், உப்புமா செஞ்சுருக்கேன், தக்காளி சட்னி வச்சுருக்கேன், இட்லி வச்சுருக்கேன், சாப்பிடுமான்னு சொல்கிறோம். சாப்பிட்றியான்னு கேட்டால் பிச்சைக்காரன் தான் சொல்லுவான் நான் சாப்பிட்றேன்னு. தகுதி அற்றவன் நான் சாப்பிட்றேன், சாப்பாட்டுக்கு வழியில் சாப்பிட்றேன்னு சொல்லுவான். இந்த மாதிரி வார்த்தையை குழந்தைகள் பெற்றோர்களை புண்படுத்தும் வகையில் யாரும் கேட்காதீங்க. ஒரு பெற்றோர்கள் இன்னொரு வீட்டில் போய் சாப்பிட்றியான்னு கேட்டால் சாப்பிட்றேன்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் மறுநாள் போகிறான், அடுத்த வாரம் போகிறான்னு வச்சுங்களேன், கேட்க மாட்டான். சாப்பிட்றியான்னு கேட்டால் சாப்பிட உட்காந்துறான். அதே போல் பிள்ளைகள் கேட்காதீர்கள். விருந்தோம்பல் என்ற அதிகாரத்தின் விருந்தோம்பலின் மகிமையை பற்றி வள்ளுவ பெருமான் 10 குறள் சொல்லியிருக்கார். வேதனையாக இருக்கும் பெற்றோர்களுக்கும், வயதான பெற்றோர்கள், வசதி இல்லாத பெற்றோர்கள் தன் பிள்ளைகளை பார்க்க செல்லும்போது அவர்களுடைய பிள்ளைகள் அம்மா சாப்பிட்றியா, அப்பா சாப்பிட்றியான்னு கேட்கவே கேட்காதுங்க. சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் சந்தோஷப்படுவார், முழுமையுடன் சாப்பிடுவார். சாப்பிட்றியான்னு கேட்டால் சாப்பிட்றியா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்குரிய மனதை புண்படுத்தும். தன்மானம் உள்ள மனிதர்களுக்கு அது புண்படுத்தும். சாப்பிட்றியா அப்படின்னு அப்பா வந்து கேட்குறான்னு வச்சு, நான் சாப்பிட்றேன்டா, சோறு போகிறான்னா சோத்துக்கே வழி இல்லாமல் அப்பா வந்திருக்கான்னு நினைப்பான். அம்மா கேட்குறான், சாப்பிட்றியாம்மா? சாப்பிட்றேன்டா, தோசையை வச்சு கொடுப்பான், சாப்பிடுவான். அடுத்த வாரம் போகும்போது கேட்க மாட்டான். ஏன்னா அம்மா கேட்டால் சாப்பாடு கேட்கும் போல இருக்கணும். இந்த மாதிரி கேள்விகளை தயவு செய்து பிள்ளைகளுக்கு கேட்காது. சாப்பிடுங்கம்மா, மனகாலிச்சு வந்துருக்கீங்க, சாப்பிடுங்கம்மா, உனக்கு இருக்குதோ இல்லையோ பெற்றோர்கள் கொடுக்க வேண்டும். அதை ஆணித்தனமாக உணர்ந்தவர் வள்ளுவ பெருமான். கடவுள் ஞானி, கடவுள் தான் அவன், ஞானி கிடையாது. இந்த மாதிரி அனுபவத்தை வள்ளுவனை பெற தவிர வேற எவனாலும் கூற முடியாது. தயவு செய்து பிள்ளைகளே, வருங்கால மாணவர்களே, உங்கள்